Hi guys, welcome to Baby Craft and Art Channel. இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வச்சு தான் கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதாவது தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. இதை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் பார்த்தீங்கன்னா எங்கே கடைக்கு போனாலும் பிளாஸ்டிக் கவரில் போட்டு தருவாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே குவிஞ்சு கிடக்கும். எங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்கேன். பட் இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில. குப்பை போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்துட்டு இதை வச்சு ஆனால் சூப்பரான ஒரு Reuse idea பண்ண போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு ஃபர்ஸ்ட் இது மாதிரி என்ன கலர் பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம், சாரி கவர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒயிட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீட்டாக அப்படியே அயன் பண்ண மாதிரி கையிலே வந்துட்டு நீட்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ மேலே அந்த கைப்பிடியும் நேராக வந்துட்டு கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா மடித்து அடிச்சிருப்பாங்க பொருள் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. அதையும் வந்துட்டு நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கவராக நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி பெரிய பேக் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு அயன் பண்ண மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு சைட்லேயும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே பெரிய ஒரு பேப்பர் மாதிரி நமக்கு வந்துட்டு கிடச்சிடும். இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை ரெண்டாக நான் வந்துட்டு கட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பீஸை தனியாக வச்சுட்டு இப்போ இந்த ஒரு பீஸை மறுபடியும் மடிச்சுட்டு நான் வந்துட்டு இதையும் ரெண்டாக வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு டைமும் நம்ம கட் பண்ணும்போது இந்த மாதிரி நேராக வச்சு கொஞ்சம் அயன் பண்ண மாதிரி மடிச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா நமக்கு நேராக வந்துட்டு அழகாக கிடச்சிடும். இப்போ இதுலேயும் அந்த ஒரு பீஸை மடித்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மடித்து மடித்து இந்த அளவுக்கு, அதாவது நம்ம ஒரு விரல் சைஸுக்கு அகலமாக இருக்கணும் அந்த அளவுக்கு. இப்போ இது மாதிரி ரெண்டு சைஸ் கட் பண்ணியிருக்கேன்ல, இந்த சைஸில் நமக்கு எல்லா பேப்பர்ஸும் வேணும். இப்போ அதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்துலேயும் நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நான் அடுக்கி வச்சுட்டேன். நல்லா நேராக அடுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி நேராக அடுக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் அப்புறம் பேக் சைடில் திருப்பிட்டு ஒரு மடக்கு அந்த மாதிரி மாற்றி மாற்றி மடக்கிக்கலாம். இது வந்துட்டு ரொம்பவே ஈஸி தான். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா விசிறி செய்கிறோம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நம்ம விளையாடுவோம் பேப்பரில் செஞ்சு. அதே மெத்தட் தான் நம்ம இந்த கவரில் வந்துட்டு மடிக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான ஒரு ஐடியா தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி நான் ஒன் பை ஒன்னாக ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு இது மாதிரி மடித்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி எசவாக இருக்கும் நீங்கள் அப்படி வச்சு நீங்கள் வந்துட்டு மடிச்சுக்கலாம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கையிலே வச்சு இப்படியே மடக்கிட்டேன். நல்லா நேராக அழகாக வந்துட்டு மடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக மடித்ததுக்கப்புறம் நல்லா விழாமல் பிடிச்சிக்கிட்டு சென்டராக இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்து நம்ம வந்துட்டு கட்டிடலாம். நான் கட்டு கம்பி தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். என்ன கலர் கம்பியாக இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக கம்பி வச்சு இந்த மாதிரி சென்டராக வந்துட்டு நம்ம நல்லா அழுத்தி விட்டு மடக்கிக்கோங்க. அது பிரிஞ்சு வராத வராத அளவுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக போட்டு நான் சுற்றி விட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், போட்டதுக்கப்புறம் நீங்கள் பேண்டு இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம், ஓகேங்களா? கம்பி தான் போடணுன்ட்டு இல்லை, இருக்கவங்க போ இதுவே பார்க்கறதுக்கு அழகாக ஒரு ரோஸ் மொட்டு மாதிரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் நம்ம இதை வந்துட்டு பண்ண வரல, ஆனால் இப்படியே வச்சாலும் அழகாக தான் இருக்கும் போல். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை எப்படி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம நிறைய லேயர் வச்சு நம்ம வந்துட்டு மடிச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒவ்வொரு லேயராக இந்த மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும் இப்படி விரித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம்னு மாற்றி மாற்றி எடுத்து விட்டுக்கோங்க. இதே மாதிரியே அதை ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம். எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பால் மாதிரி பந்து மாதிரி ஒரு சூப்பரான ஃப்ளவர் கிடச்சிடும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தப்ப ஃப்ளவரோட முட்டு மாதிரி இருந்துச்சு. இதை நம்ம எடுத்து விடாம இருக்கும்போது இதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக அந்த பூ முட்டு வந்துட்டு பூத்து அப்படி விரிஞ்ச மாதிரி சூப்பராக வந்துட்டு கிடச்சிடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் அந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதையும் இன்னும் கொஞ்சம் அழகாக பந்து மாதிரி காட்டுறதுக்காக ஃபுல்லாக அங்கங்கே வந்துட்டு கொஞ்சம் பெரிய கவராக இருக்கும், சின்ன கவராக இருக்கும், அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி ஒரே அளவுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா க்யூட்டாக பந்து மாதிரி கிடச்சிடும். இப்போ அதே மாதிரி நான் ஏற்கனவே கொஞ்சம் மேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க, ஒரிஜினலாக பிளாஸ்டிக் பூ மாதிரி எப்படி பந்து மாதிரி சூப்பராக இருக்குல்ல. இது எதுக்காக ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம இந்த ஃப்ளவர் வாஷ் வந்துட்டு பண்ணியிருப்போம். அதுக்குள்ளே ஃப்ளவர் வைக்கிறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, அதுக்காக தான் இதை வந்துட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு உள்ளே அந்த மாதிரி அழகாக அந்த ஃப்ளவர்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அந்த ஃப்ளவர் வாஷ்க்கு ரொம்பவே செட் ஆகிற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே ஒயிட்லேயே கூட பண்ணியிருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்குன்னு தோணுச்சு. நான் வந்துட்டு கலர் கலர் ஃப்ளவரில் வந்துட்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே கலரில் கூட பண்ணலாம். அந்த ஃப்ளவர் வாஷ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. நம்ம பிளாஸ்டிக் கவரில் செஞ்சோம் அப்படின்ற ஃபீலே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்பவே க்யூட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணியிருக்கீங்க, ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ மெயில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.